இன்னொரு கிளாஸுக்கு போனோம்னா மிஸ் வரலாமா டீச்சர் வரலாமான்னு கேட்டு தான் போவோம். அதை மாதிரி நம்ம வந்து ஒரு இடத்துல நல்லது பண்ணனாலும் நமக்கு அனுமதி வேணும். ஸோ நமக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. ஏன் அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எல்லாருமே இந்த ஸ்கூலில் படித்த மாணவர்கள், சரியா? நாங்களும் உங்களை மாதிரி இந்த ஸ்கூலில் உட்காந்து இப்படி உட்காந்து படிச்சிருக்கோம் எல்லாரும். என்ன அப்போ நாங்கள் படிக்கும்போது இவ்வளோ அழகான யூனிஃபார்ம்லாம் கிடையாது. ஒரு வெள்ளை சட்டையும் ஒரு காக்கி டவுசரும் கொடுப்பாங்க, அது அங்கங்கே கிழிஞ்சிருக்கும், புரியுதா? ஸோ நாங்கள் நிறைய நாள் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டு தான் படுத்திருக்கோம். அப்போ இந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை. ஸோ இதையெல்லாம் எதுக்கு உங்கள் எல்லாரையும் உட்கார வச்சு பண்ணணும் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல உண்மையான ரீசன் என்னன்னா, நாங்கள் படிக்கும்போது யாராவது வரமாட்டாங்களா, ஏதாவது பேச மாட்டாங்களா, இன்னைக்கு மேக்ஸ் பீரியட் கட் ஆயிராதா, இங்கிலீஷ் பீரியட் கட் ஆயிராதா, அப்பாடா ஏதோ மீட்டிங் கூப்பிட்டாங்க, கொஞ்ச நேரத்துக்கு இந்த டீச்சர் தொல்லை இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஸ்கூல் படிக்கும்போது இருக்கும். ஆனால் படித்து முடிச்சதுக்கப்புறம் ஸ்கூலில் போய் ஒரு மணி நேரம் உட்காந்தா போதும், ஸ்கூலை பார்த்தா போதுங்க மாதிரி ஆயிரும். ஸோ இந்த வயசுல தான் சந்தோஷமாக இருக்க முடியும். எல்லாம் சந்தோஷமாக இருங்க, சண்டை போடாதீங்க, க்ளோஸ் ஆயிருங்க, நல்லா சாப்பிடுங்க, சரியா? இதை எதுக்கு உங்கள் எல்லாரையும் வச்சு கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தவங்க வீட்டில் நம்ம அப்பா ஒவ்வொரு வேலை பார்ப்பாங்க. ஒருத்தர் அப்பா கொத்தனாராக இருப்பார், ஒருத்தவங்க அப்பா சாமியில் வேலை பார்ப்பாங்க, ஒருத்தவங்க ஆட்டோ ஓட்டுவாங்க, ஒருத்தவங்க கார் ஓட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது சில பேருக்கு அப்பாவே இருக்க மாட்டாங்க, சில பேருக்கு அப்பா இருப்பாங்க, ஆனாலும் அவங்களால ரொம்ப பெரிய அளவுக்கு சம்பாதிச்சு கொடுக்க முடியாது. ஸோ அவங்க கஷ்டப்படுதாங்க அப்படின்ட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுக்கணும் அப்படின்ட்டு உங்க முன்னாடி வச்சு கொடுக்கும்போது நாங்கள் நீங்கள் வளர்ந்து பெரிய ஆளாகி அடுத்து ஸ்கூல் ஹை ஸ்கூல் போயிருவீங்க, அப்படி தானே? அதுக்கப்புறம் காலேஜ் போயிருவீங்க, அதுக்கப்புறம் வேலைக்கு போய் பைக்கு கார்லாம் வாங்கி பெரிய ஆளாயிருவீங்க. கண்டிப்பாக எல்லாரும் பெரிய ஆளாயிருவீங்க. ஸோ அப்போ நீங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும், உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய எண்ணம் வரணும் அப்படின்ட்டு தான் இதை பண்ணுறோம், சரியா? அன்னச்சத்திரம் ஆயிரம் அமைத்தல், ஆலயம் பதினான்காயிரம் நாட்டல், பின்னருள்ள தருமங்கள் எல்லாம் பேர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கே ஓர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். ஏதோ கவிதை மாதிரி இருக்கும். அதாவது கோயில் கட்டுறதை விட ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி சாப்பாடு போடுறதை விட ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறது தான் பெரிய விஷயம்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் படித்தோம், கொஞ்சம் விவரம் தெரிஞ்சிச்சு, நிறைய ஃப்ரெண்டை சேர்ந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இல்லையா?
ஸோ ஒரு குழந்தைய படிக்க வச்சா அந்த குழந்தை வளர்ந்து நிறைய பேருக்கு உதவி பண்ணும் அப்படின்னா எல்லாரும் நல்லா படிக்கணும். இந்த ஸ்கூலில் இருக்க நிறைய பேர் டாக்டர், கலெக்டர், போலீஸ், யாரெல்லாம் போலீஸ் ஆக போகிறா? அவ்வளோ பேரும் போலீஸா? டீச்சரா எல்லாம் ஆக போறா?
டீச்சர் ரெண்டுக்கும் கை தூக்க கூடாது. டீச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறவங்க மட்டும் கை தூக்கு.
சரி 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 ஓகே. எல்லாரும் டீச்சர் ஆகி யாரையும் அடிக்கக்கூடாதுன்னு, அடிக்காத டீச்சரா இருக்கணும். ஏன்னா எங்களுக்கு அடிக்காத டீச்சரா தான் பிடிக்கும்.
மத்த பேர் அமைதியா இருங்க.
டீச்சர் எதுக்காக போறீங்க?
அடிக்க. நான் உன்னை அடிச்சனா? நான் உன்னை அடிச்சனா? அப்புறம் நான் என்ன செய்யறேன் உனக்கு? நான் உனக்கு என்ன செய்யறேன்? அப்ப பாடம் சொல்லி கொடுக்க தானே நீ சொல்லணும், அடிக்க சொல்ற.
அடிக்காம சொல்லி கொடுக்கீங்க.
அதாவது
போலீஸ் வேலைக்கு போகணும். ஏ, போலீஸ் வேலைக்கு போகணும்னு சொன்னா கை தூக்கு. எதுக்கு போலீஸ் வேலைக்கு போகணும்? எதுக்கு போலீஸ் வேலைக்கு போகணும்? ஒரு போலீஸ் நிக்காங்க பாத்துக்கோ.
சரி, நானும் போலீஸ் தான், அந்த அண்ணனும் போலீஸ் தான். சரியா? நீங்க வந்து வேற வேலை பார்த்தீங்கன்னா சரி, ஒரு நிமிஷம் பொறுங்க, சொல்ல கேளுங்க. நீங்க
போதுமா?
நீங்க டீச்சராவோ நீங்க டீச்சரா இருந்தீங்க அப்படின்னா சரி ஒரு நிமிஷம் பொறுங்க. சரி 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 அதை மாட்டிக்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க பேசுறத கான்சென்ட்ரேட் பண்ணி பாருங்க.
நீங்க டீச்சர் ஆனீங்க அப்படின்னா ஸ்கூல்ல படிக்கவங்க நிறைய.